அந்நியன் என்பவன் ஷாமிலும் யமனிலும் அந்நியமாக வாழ்பவன் அல்ல. அந்நியன் என்பவன் மண்ணறையிலும் மரண விரிப்பிலும் அந்நியமாக இருப்பவனே. சத்தியமாக அந்த அந்நியனுக்கு அவன் உலகை விட்டு பிரியும் நிலையில் அவன் வாழ்கின்ற நாட்டிலும் அவன் தங்குமிடத்தில் இருப்பவர்களிடத்திலும் பொறுப்புகள் இருக்கின்றது. அந்த அந்நியனை எல்லாவற்றையும் அவன் விட்டு விலகி இருக்கும் நிலையில் அவனை துரத்தி விடாதீர்கள். ஏனெனில் காலம் கூட சிரமத்தாலும் துயரத்தாலும் அவனை விரட்டி கொண்டிருக்கிறது. என் பயணம் தூரமானது. நான் எடுத்துச் செல்ல வேண்டியவையும் போதுமானதாக என்னிடம் இல்லை. என் ஆற்றல் பலகீனமடைந்து மரணம் என்னை அழைத்து கொண்டிருக்கிறது. பாவங்கள் என்று அறியாத எண்ணற்ற பாவங்கள் என்னிடம் உள்ளது. வெளிப்படையாக மறைமுகமாக அவற்றை அனைத்தையும் என் இறைவன் அறிந்திருக்கின்றான். இவ்வளவு பாவங்களை நான் செய்தும் இன்னும் தண்டனை வழங்காமல் தவணை வழங்கியிருக்கும் இறைவன் எவ்வளவு இரக்கமுடையவன். நானோ என் பாவத்தில் அளவு கடந்து சென்று விடுகின்றேன். அவனோ என் பாவங்களை மறைத்து வைத்திருக்கின்றான். ஆனால் என் கால நேரங்களோ அந்த பாவத்தை நினைத்து வருந்தாமல், கவலை கொள்ளாமல், கலங்காமல், பயமில்லாமல் கழிந்து கொண்டிருக்கிறது. படைத்த இறைவனின் பார்வை என் மீது இருக்கும் நிலையில் நான் தான் பாவங்களை செய்ய முயற்சிக்கும் வேளையில் கதவுகளை அடைத்துக் கொள்கின்றேன். நான் பொடுபோக்காக இருந்த நேரத்தில் என் பாவங்கள் எழுதப்பட்டு விட்டது. அதன் காரணமாக என் இதயத்தில் இருந்து கொண்டு என்னை எரித்து கொண்டிருக்கும் துயரமே, என்னை விட்டுவிடுங்கள். அந்த துக்கத்தோடு நான் அழுது கொள்கின்றேன். கவலையோடும் அந்த பாவங்களின் நினைவோடும் எனது எஞ்சிய காலத்தை கழித்துக் கொள்கின்றேன். என்னை பழிப்பவனே, என்னை பழிப்பதை விட்டுவிடு. நான் இருக்கும் இந்த நிலையை நீ அறிந்து கொண்டால் நீ என்னிடம் மன்னிப்பு கேட்பாய். என்னை விட்டுவிடுங்கள். முடிவுறாத கண்ணீர் துளிகளைக் கொண்டு அழப்போகின்றேன். அதில் எந்த பயனும் இல்லை. அந்த கண்ணீர் என்னை காப்பாற்றிவிட முடியுமா என்ன? நான் அந்த குடும்பத்தார்களுக்கு மத்தியில் படுக்கையில் இருப்பதாய் உணர்கிறேன். அந்த படுக்கையில் அவர்களின் கரங்கள் என் உடலை திருப்பிக் கொண்டிருக்கிறது. என்னை சுற்றிலும் நின்று கொண்டு அவர்கள் சப்தமிட்டவர்களாக எனக்காக அழுது கொண்டிருந்தனர். அவர்கள் என்னை பற்றிய மரண செய்தியை கூறி என்னை கவலையில் ஆழ்த்தினார்கள். மேலும் எனக்கு ஏற்பட்ட இந்த நிலைமையை குணமாக்க ஒரு மருத்துவரை என்னிடம் அழைத்து வந்தார்கள். ஆனால் இன்று இந்த மருத்துவம் எனக்கு பயனளிக்கப் போவதாக நான் கருதவில்லை. வேதனை கடுமையாகிறது. ஒவ்வொரு நரம்பிலிருந்தும் மென்மையோ ஆறுதலோ இல்லாமல் மரணம் என்னை பிடித்து இழுக்கின்றது. அந்த மரண வேளையில் என்னுடைய எச்சில் கசப்பாக மாறி தொண்டைக்குழியிலிருந்து என் உயிரை வெளியேற்றுகிறது. அந்த நிலையில் அங்கிருந்தவர்கள் என் கண்களை மூடிவிட்டு வெளியே சென்று விட்டார்கள். பின்னர் நிராசையடைந்து துரிதமாக மரண விரிப்பை வாங்க முயற்சி செய்கின்றார்கள். மேலும் அங்கிருந்த மனிதர்களில் மிக நேசமிக்க ஒருவர் வேகமாக எழுந்து என்னை குளிப்பாட்டக்கூடிய ஒருவரை என்னிடம் அழைத்து வர ஆயுத்தமானார். அங்கிருந்த அவர், எனது சமூகமே, இந்த உடலை குளிப்பாட்டக்கூடிய சுதந்திரமான, ஒழுக்கமிக்க, விவேகம் நிறைந்த, அறிவாளியான, புத்தி கூர்மையுள்ள ஒருவரை தேடுவோம் என்று அங்கிருந்தவர்களிடம் கூறினார். அதன் பிறகு அவர்களில் ஒருவர் வந்து எனது ஆடைகளை களைந்து என்னை நிர்வாணமாக்கி ஆடைகளிலிருந்து தனிமைப்படுத்தினார்.
அதன் பிறகு அவர்கள் பலகைகளின் மீது என்னை வைத்தனர். மேலும் என் மேல் என்னை சுத்தம் செய்யக்கூடிய தண்ணீர் சொட்டுகள் இருந்தது. அதன் பிறகு அந்த தண்ணீரை என் மீது ஊற்றி 3 முறை சுத்தம் செய்தார். பிறகு எனக்கு அணிவிக்க மரணத்தின் ஆடைகளை எடுத்து வருமாறு அங்கிருந்தவர்களுக்கு அழைப்பு விடுத்தார். தைக்கப்படாத அந்த ஆடைகளை அவர்கள் எனக்கு அணிவித்தனர். மேலும் என் மீது நறுமணம் இட்ட போது அவர்கள் இட்ட நறுமணமே நான் எடுத்துச் செல்லக்கூடிய ஒன்றாக மாறியது. மேலும் என்னை இந்த உலகத்திலிருந்து வெளியேற்றிவிட்டனர். எடுத்துச் செல்ல எதுவும் இல்லாத இந்த பயணத்தின் கை சேதமே. ஆண்களில் 4 பேர் என்னை தோள்களிலே சுமந்து சென்றனர். எனக்கு பின்னால் ஒரு கூட்டத்தினர் என்னை துயர்ந்து வந்தார்கள். அதன் பிறகு அவர்கள் என்னை மெஹராபுக்கு அருகிலே வைத்துவிட்டு இமாமுக்கு பின்னால் சென்றுவிட்டனர். தொழுது என்னை வழி அனுப்பி வைத்தார்கள். அல்லாஹ் என் மீது இரக்கம் காட்ட வேண்டும் என்பதற்காக ருக்கு சுஜூது இல்லாத தொழுகை ஒன்றை தொழுதார்கள். குழிக்குள்ளே என்னை வைக்கக்கூடிய ஒருவரை அவர்கள் முற்படுத்தி பின்னர் மெதுவாக என்னை அந்த குழியில் இறக்கினார்கள். அவர் மக்கள் என்னை இறுதியாக பார்ப்பதற்காக என் முகத்தை விட்டும் துணியை அகற்றினார். அவர் இரு கண்களிலிருந்து கண்ணீரை கொட்டி என்னை மூழ்கடித்து விட்டார். மன உறுதியுடன் கண்ணியத்தோடு எழுந்து நின்று எனக்கு மேலால் கற்களை அடுக்கிவிட்டு என்னை பிரிந்து சென்றார். பிறகு இவர் மீது மண்ணை அள்ளி போடுங்கள், கொடைகளுக்கு சொந்தக்காரனாகிய அந்த அளவற்ற அருளாளரிடமிருந்து நன்மையை அடைந்து கொள்ளுங்கள் என்று கூறினார். அந்த இருள் சூழ்ந்த மண்ணறையில் தாயும் இல்லை, கருணையுள்ள தந்தையும் எனக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய சகோதரனும் இல்லை. தனிமையின் மண்ணறையில் என்னுடன் எடுத்துச் செல்ல அமல்கள் இல்லாத பிரிவினால் ஏற்பட்ட கை சேதமே. பயங்கரமான தோற்றத்தை கண்களால் பார்த்த வேளையிலே பயம் ஏற்படக்கூடிய அந்த இடத்தில் இருந்து வந்தவர்கள் என்னை திகைப்புக்கு உள்ளாக்கினர். முன்கர் நக்கீர் இவர்களுக்கு நான் என்ன பதில் கூறப்போகிறேன் என்று நினைத்தால் அவர்களின் காரியம் எனக்கு பயம் ஏற்படுத்தி திடுக்கிடச் செய்கிறது. அவர்கள் என்னை அமர வைத்து கேள்வி கணக்கும் கேட்டார்கள். இறைவா, உன்னையன்றி வேறு எவரால் என்னை காப்பாற்ற முடியும்? இறைவா, உன்னிடமிருந்து பாவ மன்னிப்பை எனக்கு அருள் செய்வாயாக. நிச்சயமாக நான் பாவத்தின் கரைகளை சுமந்தவனாக இருக்கின்றேன். நான் அந்த பாவங்களால் அடைக்கப்பட்டிருக்கின்றேன். என்னை விட்டுவிட்டு திரும்பிய பின் எனது குடும்பத்தினர் எனது பொருளாதாரத்தை பங்கு வைத்துக் கொண்டனர். எனது பாவங்களோ என் முதுகின் மீது இருந்து கொண்டு என்னை சிரமப்படுத்துகின்றது. எனது மனைவி எனக்கு பகரமாக வேறொரு கணவனை அவளுக்கு மாற்றிக்கொண்டாள். பொருளாதாரத்திற்கும் வசிப்பிடத்திற்கும் அவரை பொறுப்பாளராக ஆக்கிவிட்டாள். எனது பிள்ளைகளை அவருக்கு பணிவிடை செய்யும் பணியாளனாக மாற்றிவிட்டாள். எந்த தொகையுமின்றி எனது பொருளாதாரம் அவர்களுக்கு ஆகுமானதாக ஆகிவிட்டது. ஆகையால் உலகமும் அதனது அலங்காரமும் உன்னை ஏமாற்றிவிட வேண்டாம். அது ஊரில் உள்ளவர்களையும் குடும்பத்தினரையும் என்ன செய்திருக்கிறது என்று பார். பூமியில் உள்ள அனைத்தையும் சொந்தமாக்கி வைத்திருப்பவனை பார். மரணத்தின் துணியையும் அதன் மீது பூசப்படும் நறுமணத்தையும் தவிர வேறு எதனை இங்கிருந்து கொண்டு சென்றார்கள்? உனது உலகத்திலிருந்து போதுமென்ற தன்மையை எடுத்துக்கொள். உடலின் ஆரோக்கியத்தை தவிர வேறெதுவும் உன்னிடம் இல்லை என்றாலும் சரி, அதனை கொண்டு நீ பொருந்திக்கொள்.
நன்மையை விதைப்பவனே, அதன் கூலியை பின்னால் அறுவடை செய்வாய். தீமையை விதைப்பவனே, நீ ஒரு பலகீனமான நிலையில் இருக்கின்றாய். ஆன்மாவே, பாவங்களிலிருந்து உன்னை தடுத்துக்கொள். அழகான செயல்களை புரி. அல்லாஹ் என் மீது இரக்கம் காட்டட்டும். ஆன்மாவே, உனக்கு கேடு உண்டாகட்டும். மரணத்திற்கு பின் நீ நல்லதை கூலியாக பெறும் பொருட்டு அழகான செயல்களை செய். நீ இறைவனை நோக்கி திரும்பிவிடு. அல்லாவின் தூதர் மீது சலாமும் சலவாத்தும் உண்டாகட்டும். புகழனைத்தும் இறைவனுக்கே. அவனே கருணையைக் கொண்டும் அழகியதைக் கொண்டும் மன்னிப்பைக் கொண்டும் நலவைக் கொண்டும் காலையையும் மாலையையும் அடையச் செய்கிறான்.